நெசவாளர்கள் நிம்மதியாக வாழ முதல்வர் உரை. சென்னையில் ஏப்ரல் 1, 1978 அன்று 24வது கூட்டுறவு கைத்தறி கண்காட்சியை துவக்கி வைத்து முதல்வர் ஆற்றிய உரையில் ஒரு பகுதி. தமிழரசு பத்திரிகை. கைத்தறி என்று சொல்லும் பொழுது இலட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையே அவர்களின் எதிர்காலத்தை உள்ளடக்கியதாகும். கைத்தறி நெசவாளர்களுக்கு நிம்மதி ஏற்பட அவர்களுக்குள்ள சிக்கல்களை தீர்க்க இத்தகைய கண்காட்சிகள் நடைபெறுகின்றன. கைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் வாழ்வாங்கு வாழ மக்கள் அனைவரும் ஆதரவு அளித்திட வேண்டும். கைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் எத்தகைய தியாகங்களை செய்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க மறந்து விடக்கூடாது. வெளிநாட்டினரும் நமது நாட்டில் இருப்பவர்களும் கைத்தறி துணிகளை வாங்கி நெசவாளர் பெருங்குடி மக்களுக்கு ஆதரவு அளித்து வருகின்றனர். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கைத்தறி நெசவாளர்கள் துணிகளை நெய்யும் போது ஓர் இழை அறுந்து போனாலும் அதை சரி செய்ய எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பது நேரில் பார்ப்பவர்களுக்குத்தான் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்குகிற துணியை நாம் வாங்கி ஆதரவு அளிப்பது நமது கடமையாகும். நாம் துணி வாங்க கொடுக்கிற பணத்தினால் பயனடைகிறவர்கள் யார் என்பதை எண்ணி பார்க்க மறந்து விடக்கூடாது. சுதந்திரம் வாங்க போராடிய நேரத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் நமது நாட்டின் பொருளாதாரம் வெள்ளையர்களால் சுரண்டப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக ஒரு தத்துவத்தைச் சொன்னார். நமது நாட்டில் உற்பத்தியாகும் பஞ்சை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்று அங்கே ஆலைகளில் நூற்று துணியாக்கி திரும்ப நமது நாட்டிற்கு கொண்டு வந்து நம்மிடமே விற்று கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறார்கள். நமது மூலப் பொருள்களை எடுத்துச் சென்று திரும்ப நம்மிடமே விற்று லாபம் சம்பாதிப்பதை அனுமதிக்கலாமா எனக் குறிப்பிட்டார். எனவே நாமே பஞ்சை நூலாக்கி கைத்தறி மூலம் நெய்து ஆடை தயாரித்துக் கொள்வோம் என்ற தத்துவத்தை மக்களுக்கு எடுத்துரைத்தார். அமரர் பேரறிஞர் அண்ணா அவர்களும் கைத்தறி தொழிலுக்கு முன்னுரிமை அளித்ததோடு அவர்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டினார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அண்ணா அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த சமயம் புயலால் பாதிக்கப்பட்ட தஞ்சை பகுதி மக்களுக்கு உதவும் பொருட்டு 25,000 ரூபாயை நிதியாகச் சேர்த்தார். அந்த நேரத்தில் தமிழகத்தில் கைத்தறி துணிகள் எல்லாம் தேங்கிக் கிடந்தன. கைத்தறி நெசவாளர்களின் வேதனையை துன்பத்தை துடைக்க 25,000 ரூபாய்க்கும் கைத்தறி துணிகளை வாங்கி புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அளித்தார்கள். கைத்தறித் துறைக்கு ஒதுக்கப்படும் பணம் அத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் வாழ வழிக்கப்படுகிறது.
திறமை, நாணயம் வாய்ந்தவர்கள் நேர்மையோடு உழைக்கிறார்கள். ஒரு சிலர் செய்யும் தவற்றினால் அந்த துறைக்கே கெட்ட பெயரும், அதனால் பலர் கஷ்டப்பட வேண்டிய நிலையும் ஏற்படுகிறது. கைத்தறித் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் நூல் கிடைக்காமல் அவதிப்படும் நிலையும் உள்ளது. இதை போக்கச் சட்டம்தான் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணாமல் அதற்கு காரணமாக இருப்பவர்கள் மனமாற்றம் பெற வேண்டும். கைத்தறித் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் தமிழகத்தின் மொத்த மக்கள் தொகையில் 6ல் 1 பங்கு இருக்கிறார்கள். ஏறத்தாழ 56 லட்சம் பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கைத்தறித் துறைக்கு எந்த வகையிலும் அரசு தடையாக இருக்காது. அதனால் கைத்தறி துணிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உத்தரவாதத்தை ஏற்படுத்த வேண்டும். தொண்டாக கருதி துணி தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளவர்கள் செயல்பட வேண்டும். நாங்கள் காலா காலமாக இந்த தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்க வேண்டுமா என்ற கேள்வி நெசவாளர்களுக்கு எழலாம். அதற்காகத்தான் இந்த அரசு 10-2-3 என்ற புதிய கல்வி முறையை கொண்டு வந்திருக்கிறது. இந்த புதிய கல்வி முறையின் மூலம் நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் 2 ஆண்டு காலம் தொழிற்படிப்பு பயின்றும் அதற்குப் பிறகும் மேற்படிப்பிற்கு அரசு வேண்டிய உதவிகளைச் செய்யும். நெசவாளர்கள் பிள்ளைகளும் வழக்கறிஞர்களாகவும் பொறியியல் நிபுணர்களாகவும் மருத்துவர்களாகவும் ஆகலாம் என்ற நிலையை உருவாக்க வசதி வாய்ப்பை ஏற்படுத்தித் தர இந்த அரசு முயன்று செயல்பட்டு வருகிறது. கைத்தறி துணிகளை நாம் ஏராளமாக வாங்குவதன் மூலம் கைத்தறி நெசவாளர்கள் குடும்பம் நிம்மதியாக வாழ முடியும். கைத்தறி துணி வாங்குகிறவர்கள் ஒவ்வொருவரும் புண்ணியம் செய்தவர்கள் ஆகிறார்கள். ஏழ்மை, வறுமை, இல்லாமை ஆகியவற்றை அகற்ற உறுதுணையாக இருக்கிறார்கள்.